We Care Hair and Skin Clinic A F T activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சம்பிரதாய எதிர்க்கட்சியாக செயல்பட தயாரில்லை இம்தியாஸ் ஃபக்கீர் மக்கார். அர்ப்பணிப்பான சேவையை வழங்குவேன் என்கின்றார் சத்தியலிங்கம். தேசிய சொத்துக்களை மீட்பதற்கு அரசாங்கத்துக்கு ஒத்துழைப்பு வழங்குவோம், ஐக்கிய மக்கள் சக்தி உறுதி. ஜனாதிபதியின் சிறந்த திட்டங்களுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு என்கின்றது சானக மெதகொட. தேசிய மக்கள் சக்தியின் வெற்றி அரசியல் சுனாமி என்கின்றார் திலும் அமுனுகம. சஜித்திடமிருந்து தலைமை பதவியை பறிக்குமாறு பொன்சேகா வலியுறுத்து. அனுர அரசியலில் சம்பளமின்றி பணியாற்றவுள்ள அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள். மஹிந்தவின் கனவு நனவாகியது என்கின்றார் நாமல் ராஜபக்ச.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ஐக்கிய மக்கள் சக்தி சம்பிரதாய எதிர்க்கட்சியாக செயல்பட தயாராக இல்லை. ஐக்கிய மக்கள் சக்தி சம்பிரதாய அரசியலுக்கு சவால் விடுத்த ஒரு அரசியல் இயக்கமாகும். ஜனாதிபதி மற்றும் பொது தேர்தல்களில் குறைபாடுகள் நிகழ்ந்தன. அந்த குறைபாடுகளை ஆய்வு செய்து வருகின்றோம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளர் இம்தியாஸ் பாக்கீர் மாக்கார் தெரிவித்துள்ளார். மக்கள் விடுதலை முன்னணியினர் வன்முறையை கைவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் முதன்முறையாக தேர்தலில் போட்டியிட்டனர். அன்றிலிருந்து அவர்களால் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முடியவில்லை. ஆனால் ஜேவிபியின் செயலாளர் டில்வின் சில்வாவை பதவி விலகுமாறு எவரும் கூறவில்லை. தோல்வியுற்ற அவர்கள் தோல்வியை சகித்துக் கொண்டு தங்கள் இலக்குகளை நோக்கி நகர்ந்தனர். ஐக்கிய தேசிய கட்சியில் எங்களின் ஸ்தாபக முகாம் ஐக்கிய தேசிய கட்சி ஐம்பத்தி ஓரில் எட்டு ஆசனங்களாக குறைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓரில் ஐக்கிய தேசிய கட்சி பதினேழு ஆசனங்களுக்கு வீழ்ந்தது. அரசாங்கத்திற்கு மூன்றில் இரண்டு அதிகாரம் கிடைத்தது. ஆனால் கூடிய அதிகாரம் கிடைத்தவுடன் அந்த ஆட்சிகள் அரசியல் அவலங்களில் முடிவுக்கு வந்தன. அந்த அரசியல் அவலத்தின் இறுதியில் எழுபத்தி ஏழாம் ஆண்டு நடந்த தேர்தலில் ஜே ஆர் ஜெயவர்தனுக்கு மக்கள் ஆற்றிலைந்து பெரும்பான்மையை வழங்கினர். கடந்த காலங்களில் நாட்டில் எதிர்க்கட்சி என்ற வகையில் ஐக்கிய மக்கள் சக்தி நாட்டிற்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் செயல்படவில்லை. நாட்டை வீழ்த்தும் விதமாக நாம் நடந்து கொள்ளவில்லை. மக்கள் படும் துன்பங்கள் குறித்து அடிக்கடி பேசினோம். மக்களின் துன்பங்களுக்கு பதிலளித்தோம். நாட்டில் இத்தகையதொரு எதிர்க்கட்சி இருந்ததில்லை. நாட்டின் அரசியல் கலாச்சாரத்தை மாற்றுவதற்கு அர்ப்பணிப்புள்ள கட்சியாக ஐக்கிய மக்கள் சக்தியினரான நாம் எமது பொறுப்பை நிறைவேற்றி வருகின்றோம் என்றார். என் மீது கட்சி வைத்த நம்பிக்கையை ஏற்று இந்த பகுதி மக்களுக்கு முழுமையான சேவையை அர்ப்பணிப்போடு செய்வேன் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ப சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். பாரிய பொறுப்பு என் மீது சுமத்தப்பட்டுள்ளது. மாகாண சபை உறுப்பினராக இருந்தபோது பல அபிவிருத்தி திட்டங்களை செய்திருந்தேன். இருந்தபோதும் ஏதோ ஒரு காரணத்திற்காக மக்கள் என்னை நிராகரித்தனர். அதற்கு பல காரணம் உள்ளது.
எனக்கு எதிரான போலி பிரச்சாரங்களை எதிர்க்கட்சிகளும் போட்டியாளர்களும் முன்வைத்திருந்தனர். அது தோல்விக்கு ஒரு காரணமாக இருந்தது. எனது தொழில் அரசியல் அல்ல, நான் ஒரு வைத்தியர். கட்சி இந்த பதவியை தராவிட்டால் மீண்டும் ஒரு அரசு உத்தியோகத்தராக செயல்படும் எண்ணத்திலே இருந்தேன். வன்னி மாவட்டமானது திட்டமிட்ட இன அழிப்பு இடம்பெறுகின்ற ஒரு பிரதேசம். எனவே அதை உணர்ந்து செயல்படக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரின் தேவையை அறிந்து கட்சி இந்த ஆசனத்தை வழங்கியுள்ளது. என் மீது கட்சி வைத்த நம்பிக்கையை ஏற்று இந்த பகுதி மக்களுக்கு முழுமையான எனது சேவையை அர்ப்பணிப்போடு செய்வேன். அந்த வகையில் வாக்களித்த வாக்களிக்காத மக்களுக்கும் நன்றிகள், கட்சிகளுக்கும் நன்றிகள். இனிவரும் ஐந்து வருடங்களில் சத்தியலிங்கம் எப்படி செயல்படுவார் என்பதை அனைவரும் நிச்சயமாக பார்ப்பீர்கள். கட்சியின் பொதுச் செயலாளர் பதவியிலும் தொடர்வேன். அது பொதுச்சபையில் தீர்மானிக்கப்படக்கூடிய ஒரு விடயம். அதனை விடுவதற்கான சந்தர்ப்பம் இன்னும் ஏற்படவில்லை என்றார். தேசிய சொத்துக்களை கொள்ளையடித்த கள்வர்களை கைது செய்வதாகவும் அந்த சொத்துக்களை மீட்பதாகவும் அரசாங்கம் மக்களுக்கு வாக்குறுதி அளித்திருக்கின்றது. அதனை நிறைவேற்றுவதற்கு எதிர்க்கட்சியாக எமது முழுமையான ஒத்துழைப்பை நாம் அரசாங்கத்துக்கு வழங்குவோம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். பிரதான எதிர்க்கட்சியாக மீண்டும் ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவாகியுள்ளது. மூன்றில் இரண்டுக்கும் அதிக பெரும்பான்மையுடைய ஆளுங்கட்சியுடன் நாடாளுமன்றத்தில் செயல்பட வேண்டியுள்ளது. அதேபோன்று நாம் இருந்த தேர்தல் காலங்களிலும் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு காணப்படுகின்றது. அவை தொடர்பில் நாம் உன்னிப்பாக அவதானித்து வருகின்றோம். குறிப்பாக தேசிய சொத்துக்களை கொள்ளையடித்த கள்வர்களை கைது செய்வதாகவும் அந்த சொத்துக்களை மீட்பதாகவும் அரசாங்கம் மக்களுக்கு வாக்குறுதி அளித்திருக்கின்றது. அதனை நிறைவேற்றுவதற்கு எதிர்க்கட்சியாக எமது முழுமையான ஒத்துழைப்பை நாம் அரசாங்கத்துக்கு வழங்குவோம் என்றார். நாட்டின் நலன் கருதி அரசாங்கம் எடுக்கும் சிறந்த தீர்மானங்களுக்கு நிபந்தனையற்ற வகையில் ஒத்துழைப்பு வழங்குவேன். ஒத்துழைப்பு வழங்க அரசாங்கத்துடன் ஒன்றிணைய வேண்டிய அவசியம் கிடையாது என Srilanka பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் சானக மெதகொட தெரிவித்துள்ளார். நாட்டு மக்கள் பாரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்திக்கு பலமான ஆணையை வழங்கியுள்ளார்கள். மக்களின் ஆணையை முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அரசாங்கத்துக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாட்டின் நலன் கருதி அரசாங்கம் எடுக்கும் சிறந்த தீர்மானங்களுக்கு நிபந்தனையற்ற வகையில் முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவேன். ஒத்துழைப்பு வழங்குவதற்கு அரசாங்கத்துடன் ஒன்றிணைய வேண்டிய அவசியம் ஏதும் கிடையாது. தேர்தலில் ஆதரவளித்த மற்றும் ஆதரவளிக்காத மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் அரசாங்கம் செயல்பட வேண்டும். காலி மாவட்ட மக்களின் நலன்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் செயல்படுவேன். தேசிய மக்கள் சக்திக்கு தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்கள் அதிகளவில் வாக்களித்துள்ளனர். இந்த மாற்றம் தேசிய நல்லிணக்கத்துக்கான சிறந்த முன்னேற்றமாகும் என்றார்.
தேசிய மக்கள் சக்தியின் வெற்றி அரசியல் சுனாமி என்றே குறிப்பிட வேண்டும். அதிகளவான ஆசனங்களை கைப்பற்ற எதிர்பார்த்தோம். இருப்பினும் ஒரு ஆசனம் கூட கிடைக்கவில்லை. தேசிய பட்டியலூடாக நாடாளுமன்ற உறுப்பினராக போகவில்லை என சர்வஜன சக்தியின் தேசிய அமைப்பாளரும் முன்னாள் அமைச்சருமான திலும் அமுனுகம தெரிவித்துள்ளார். பொது தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி வரலாற்றில் என்றுமில்லாத வகையில் அமோக வெற்றி பெற்றுள்ளது. இதனை அரசியல் சுனாமி என்றே குறிப்பிட வேண்டும். புதிய மக்களாணையை முழுமையாக ஏற்றுக்கொள்கின்றோம். ஜனாதிபதி அனுரகுமார மீது அதீத நம்பிக்கை கொண்டு நாட்டு மக்கள் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளார்கள். மக்களின் எதிர்பார்ப்புகளுக்கு அமைய சிறந்த முறையில் அரசாங்கம் செயல்பட வேண்டுமென்று வாழ்த்து தெரிவித்துக் கொள்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த கோட்டபாய ராஜபக்சவின் தவறான அரசியல் தீர்மானங்களினால் தான் இந்தளவுக்கு பாரியதொரு அரசியல் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. நாட்டுக்கு சேவையாற்றியவர்களை மக்கள் தெரிவு செய்வார்களாயின் ranil wickremesinghe இன்று ஜனாதிபதியாக பதவி வகித்திருப்பார். நடைமுறை விடயங்களை கருத்தில் கொண்டே நாட்டு மக்கள் அரசியல் தீர்மானம் எடுப்பார்கள். ஐந்திற்கும் அதிகமான ஆசனங்களை நேரடியாக எதிர்பார்த்தோம். ஆனால் ஒரு ஆசனம் கூட கிடைக்கவில்லை. மொத்த வாக்குகளுக்கு அமைய ஒரு தேசிய பட்டியல் ஆசனம் கிடைக்கப்பெற்றுள்ளது. தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்ததன் பின்னர் தேசிய பட்டியலூடாக நாடாளுமன்றத்திற்கு செல்வது முறையற்றது என்றார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமை பதவியில் நிச்சயம் மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்று அக்கட்சியின் முன்னாள் தவிசாளர் பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். கட்சி தலைவரின் பலவீனம் காரணமாகவே தான் ஐக்கிய மக்கள் சக்தியை விட்டு வெளியேறியதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் பதவியில் மட்டுமல்ல ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையில் பதவியிலும் மாற்றம் அவசியம் எனவும் பொன்சேகா வலியுறுத்தியுள்ளார். எனினும் கட்சி தலைமை பதவியில் மாற்றம் செய்யப்பட மாட்டாது என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் அறிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு சம்பளம் கிடையாது என தெரிவிக்கப்படுகின்றது. அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் சம்பளம் பெற்றுக் கொள்ளாது தமது கடமைகளை முன்னெடுக்க ஆயத்தமாக உள்ளனர் என கட்சியின் அனுராதபுரம் மாவட்டம் நாடாளுமன்ற உறுப்பினர் சுசந்தகுமார தெரிவித்துள்ளார். இது தொடர்பிலான ஆரம்ப இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக மகிழ்ச்சியாக வாழ்வது என்பது மக்களுக்கு வரும் கவனமாகவே காணப்பட்டது என அவர் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சிகள் கூறுவதை போன்று தற்போதைய அரசாங்கம் குறுகிய காலத்தில் விழுந்து விடாது என சுசந்தகுமார மேலும் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் கனவு தற்போதைய அரசாங்கத்தின் வெற்றியின் மூலம் நனவாகியுள்ளதாக Srilanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தெற்கில் உள்ள அரசியல் கட்சிகள் வடக்கு மக்களை கவரக்கூடிய சூழலை உருவாக்குவது மஹிந்த ராஜபக்சவின் கனவாக இருந்தது. தற்போதைய அரசாங்கத்தின் வெற்றியின் மூலம் அந்த கனவு நனவாகியுள்ளதாக நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் நாட்டை மீண்டும் பிரிவினவாதத்திற்கு இட்டுச் செல்லும் எந்தவொரு செயல்பாட்டிற்குள்ளும் Srilanka பொதுஜன பெரமுன இடமளிக்காது என நாமல் ராஜபக்ச வெளியிட்ட கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Ibc Tamil News என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.